கண்டு சொல்றாரு. தில்லு முள்ளு இது, தில்லு முள்ளு முள்ள முள்ளு தில்லு முள்ள. சொல்லும் போதே ஹதீஸ்ன்னு தானே சொல்றேன் நானு. அந்த ஹதீஸ் எங்க இருந்து எடுக்கணும் அப்படிங்கறது அந்த நேரத்தில் எனக்கு மனசுல எங்க இருக்குதுன்னு தெரியலன்னு சொன்னேன். சொல்லும் போது நானா சொல்லி போட்டு அப்புறம் ஹதீஸ்ன்னு நான் தேடி எடுத்தேன். சொல்லும் போதே ஹதீஸ்ன்னு தான் சொல்றேன். அந்த ஹதீஸ் ரெஃபரன்ஸ் எங்க இருக்கீங்கன்னு கேட்டீங்க, அதை தேடுறதுல லேட்டாச்சு. ஹதீஸ்ன்னு சொல்லும் போது சும்மா சொல்றாரு, பின்னால தேவைப்பட்டுக்கிட்டு ஹதீஸ் நிரூபிக்க முயற்சி பண்றாரு. தில்லு முள்ளு. சரி, இந்த கிதாபுல எல்லாம் இருந்தா சனது கொண்டு வாங்கன்றார். நான் ஹதீஸ்ன்னு தான் சொன்னேன், நீங்களும் கூட சொன்னீங்க. அல்லாமா இப்னு தைமியா தன்னுடைய கிதாப்ல ஜுபைர் இப்னு அவாம்ல இருந்து 3 தலாக்குடைய விஷயத்துல ஹஜ்ரத் உமருக்கு எதிராக பேசினாங்க, சனது கொண்டு வாங்கன்னு நேத்து இருந்து சொல்லியிருக்கிறேன். சனதோட அந்த விஷயத்தை கொண்டு வாங்க. இன்னொரு கிதாப்ல இப்னு தைமியா எழுதினாரு, 800 வருஷத்துக்கு முன்னாலண்டா ஏத்துக்கிறலாம், 300 வருஷத்துக்கு முன்னால சொன்னா ஏத்துக்கிற கூடாதுன்னு என்ன நியதி? ஃபிக்ஹ் சுன்னாக்காரரு இப்ப சமீபத்தில் இருந்தவரு, இவர் சொல்றதை எப்படி எடுத்துக்கலாம், சனது கொண்டு வான்னு கேட்டா, அதே மாதிரி இப்னு தைமியாவும் 800 வருஷத்துக்கு முன்னால ரசூலுல்லாஹ்வுக்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறகு ஒரு 700 வருஷத்துக்கு பின்னால இருந்த மனுஷன் தானே, அவர் எழுதிட்டாருன்னா அந்த விஷயத்துக்கு பூரா சனதோட கொண்டு வந்து எங்களுக்கு கொடுக்கணும். நம்ம நேத்தும் கேட்டிருக்கிறோம், இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கும் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப அவரும் பொதுப்படையா சொன்னதை நீங்க எப்படி எடுத்து சொல்றீங்களோ அந்த மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக ரெண்டு கிதாபுகள்ல பிரபலமான இப்ப இருக்கக்கூடிய கிதாபுகள்ல இருக்குது, அது ஹதீஸ்ன்னு சொன்னேன். இதுல தில்லுமுள்ளுக்கு என்ன வேலை? நான் முதல் தெரியாம சொல்லிட்டேன், தான் வாதமா பின்னால ஹதீஸை தேடி அவர் அட்ஜஸ்ட் பண்றாரு, அதனால வாதம் தப்பு. ரெண்டாவது, நாம ரெண்டு விஷயத்தை கேட்ட கிளிப்ஸ் கேட்டிருக்கிறோம், பார்த்துட்டு பதில் சொல்றேன்னு சொன்னேன். ஆனா அவசரம் முடியாதே, அதை தக்க வைக்கணும்ல, அதுக்காக சொல்றாரு. ஒன்னும் பெரிய பிரமாதமா ஹரூரியின் அன்திங்க கூடிய இந்த ஹதீஸை நானும் பார்த்தவன் தான், பார்க்காம ஒண்ணும் இல்ல. உங்களுக்கு நான் இஜ்மான்றது சொன்ன வந்ததுக்கு காரணம் என்ன? ஹைதுடைய காலத்தில் தொழுகை விட்டு போட்டு போன கலா செய்யறது இல்ல, நோன்பு விட்டு போட்டு போனா அதுக்கும் கலா இல்லைன்னு யாரும் சொல்லிடக்கூடாது, கியாசு பண்ணி சொல்லிடக்கூடாது தொழுகை மாறின்னு நினைச்சு. ஆகையினால ஹஜரத் ஆயிஷாவுடைய இந்த சொல்லை வைத்து நோன்பை கலா செய்யும்படி நாங்கள் கட்டளையிடப்பட்டோம் ஹஜரத் ஆயிஷாவுடைய கூற்று, அந்த கூற்றுடைய அடிப்படையில் இஜ்மா செய்யப்பட்டதுன்னு சொன்னேன். ஹஜரத் ஆயிஷாவுடைய சொல்லை அடிப்படையாக வைத்து எல்லாருமே இந்த சட்டம் போட்டாங்க, தொழுகைக்கு தான் விடுதலை, நோன்புக்கு விடுதலை இல்ல. இப்ப நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கியாஸ் பண்ணி தொழுகையோட கலா போயிட்டா செய்ய வேண்டியது இல்லைன்னு சொல்றீங்களே, இந்த மாதிரி எவனாவது முட்டாள்தனமா கியாஸ் பண்ணிடக்கூடாது, தொழுகையின் மேல கியாஸ் செய்து எதுவும் சொல்லிடக்கூடாது. அன்னை ஆயிஷாவுடைய சொல்லை அடிப்படையாது. அங்கேயும் கூட கால ரசூலுல்லான்னு இல்லைங்க, ரசூலுல்லா கட்டளை இட்டிருப்பாங்க கூடிய செய்தி அதில் உள்ள அடங்கி இருக்குது. குன்னா நூமரு கட்டளையிடப்பட்டு கொண்டிருந்தோம், செஞ்சிருப்பாங்க, ரசூலுல்லாஹ் தான் செஞ்சிருப்பாங்க அப்படிங்கக்கூடிய அந்த அர்த்தம் உள்ளடங்கி இருக்குது. கால ரசூலுல்லாஹ்னு இங்க வரல தெளிவா. ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நிச்சயமா ரசூலுல்லாஹ் கேட்டுதான் இது சொல்லியிருப்பாங்க கூடிய என்றதுக்கு இடம் இருக்குது. இதுல எடக்கு மடக்கா மத்தவங்க கையாசு செஞ்சு தவறான வழியில போயிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டித்தான் இந்த அடிப்படையில இஜ்மாண்டு தேத்தது. இதை உதாரணமா நீங்க சொல்லணும்னு சொன்னா, இப்ப இதுக்கு முன்னால உள்ள கயிறு அதை சொல்ல வேண்டியதில்லை. 5 நேர தொழுகை இதுவும் இஜ்மா தான். 5 நேரம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் கேட்டுட்டு நீங்க சொல்லுங்க, ஏன்னா அதுக்கு முன்னால சிரிச்சோம்னா வேஸ்டான சிரிப்பு அது. 5 நேர தொழுகையும் இஜ்மாவை கொண்டது நிரூபிக்கப்பட்டிருக்குதுன்னு இருக்குது. இல்ல, அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எவனாலும் கிறுக்கு பிடிச்சவன் சில ஹதீஸ பார்த்துட்டு 2 நேரம் தொழுதாலே போதும்னு சொல்லிடக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான். ஹதீஸ்ல வருது, மன் சல்லா சலாத்தல் பர்தைன், அசரையும் ஃபஜ்ரையும் யாராவது தொழுதுட்டா அவன் நரகம் போக மாட்டான், அவன் சொர்க்கவாதி. அப்ப அசரையும் ஃபஜ்ரையும் தொழுதா போதும், மத்த தொழுகைக்கெல்லாம் நம்ம ஹோல்சேலா லீவ் விட்டுருவோம் அப்படின்னு எவனும் விளங்கிடக்கூடாது. இந்த ஹதீஸை எடுத்துக்கிற கூடாது. இந்த ஹதீஸ்ல அந்த தொழுகையுடைய சிறப்புகள் தான் தெரியுது. ஆனா மற்ற ஹதீசுகள்ல 5 நேரம் வருது, அந்த ஹதீஸுடைய அடிப்படை தான் எல்லா இமாம்களும் ஏத்தாங்க. இதுதான் இஜ்மா. 2 விதமான கருத்துக்கள் வர ஒரு கருத்தை அமுக்கிட்டு ஒரு ஹதீஸை விட்டுட்டு இன்னொரு ஹதீஸை எடுத்து செயல்படுத்துறமே, இதையும் இஜ்மான்னு சொல்ற பழக்கம் இருக்குது. அந்த வகையில தான் அந்த இஜ்மாண்ட ஹதீஸ்ல 5 நேரம் வந்திருக்குல்ல, அப்ப இஜ்மா வச்சு என்ன, இஜ்மாவுக்கு தேவை என்ன? தேவை இல்லதான். ஹதீஸ் 2 விதமா வந்துருச்சே. இப்ப எவனாவது ஏடா கூடமா நினைக்கலாமே, எதுக்கு இன்னொரு ஹதீஸ்ல வந்து அவன் வந்து அசரையும் ஃபஜ்ரையும் தொழுதுட்டான்னு சொன்ன அவன் நரகம் போக மாட்டான், சொர்க்கம் போயிருவாங்க கூடிய அர்த்தம் வருதுன்னு சொன்னா, அப்ப மத்த தொழுகையெல்லாம் ஏன் தொழுகணும்? தொழுதா கூடுதலா வேண்டாம், சிறப்பு இருக்கலாம். சொர்க்கம் போயிட்டான் போது எங்க ஓரஞ்சாரமா படுத்து எந்திரிச்சிடலாம், இது எதுக்குன்னு சொல்லி கூட எவனா ரெண்டு தொழுகை மேல கூட இருந்துக்கலாம்ல. அதை மறுக்கிறதுக்காக வேண்டி அது சொல்லப்பட்ட சகோதரர்களே. இந்த அடிப்படையில தான் இங்கேயும் அது இஜ்மாங்க கூடிய கருத்து சொல்லப்பட்டது. அதே மாதிரி சஃபரிய நிலையில 2 ரக்காத்தா இருந்ததுதான் அடிப்படையா இருந்துச்சு. ஹலருடைய தொழுகையில கூடுதல் செய்யப்பட்டது அது ஆயிஷா நாயுடைய ஹதீஸ் இருக்குது. அந்த ஹதீஸுடைய அடிப்படையில ஏதாவது நினைச்சிடக்கூடாது, இங்கேயும் வந்துகிட்டு 2 ரக்காத்து அல்லது ஒரே மாதிரி 2 ரக்காத்துல நிப்பாட்டிக்கிறோம்னு நினைச்சுக்கிற கூடாதுங்கிறதுக்காக வேண்டிதான் இதுவும் ஹதீஸை வைத்து இஜ்மா செய்யப்பட்டது. எல்லாராலும் இதை அங்கீகரித்து செயல்படுத்தப்பட்டது. அந்த அர்த்தத்தில் தான் சொல்லப்பட்டதே தவிர இந்த ஹதீஸ் நமக்கு நல்லா தெரியும், இருக்குதுங்கிறதும் தெரியும். இஜ்மா ஏற்பட்டதனுடைய அந்த அடிப்படையை நான் உங்களுக்கு சொல்றேன், தவறான கருத்துக்களுக்கு போயிடக்கூடாதுங்கிறக்காக. இன்னொரு விஷயமும் அது என்னமோ சத்தம் இல்லாம கேட்காம இருந்துட்டாரு.
நேற்று சொன்னேன், ரொம்ப ஆக்ரோஷமா பேசினாங்க. இருந்தா கையில வச்சுக்கிட்டு வரணும் ஆதாரத்தை. நான் தான் என்னுடைய பலகீனத்தை சொல்றேன். நம்ம உங்களை மாதிரி எல்லாம் பலமான ஆள் அல்ல. ஆனா ஹக்க சொல்லுவேன், பொய் சொல்ல மாட்டேன். பொய் சொல்ற குணம் என்கிட்ட இல்ல, அல்லாஹ்வுடைய கிருபையில. ஆனா உங்களை பத்தி நான் சொல்ல வேண்டி இருக்குது நிறைய விஷயம். நான் சொல்றேன். நானு ஃபத்துல் பாரியில வந்திருக்குது 3 தலாக்குடைய விஷயத்துல ஹஜ்ரத் உமருடைய தீர்ப்புக்கு பிறகு யாரும் கருத்து வேறுபாடு சொல்லல. அந்த காலத்துல வாழ்ந்த எந்த சஹாபியும் கருத்து வேறுபாடு சொல்லல. பின்னால வந்தவங்க கருத்து வேறுபாடு சொன்னா அதை எடுத்துக்கிற வேண்டியதில்லை. இந்த கருத்து ஃபத்துல் பாரியில இருக்குது, ஃபத்துல் பாரியில இமாம் எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். கொண்டா நம்ம இங்க என்னுடைய இதுல நான் தேடி எடுத்தாகணும். உங்களுக்கா தெரியும், ஒரு பேச்சையும் கவனிக்கணும், அடுத்தும் பதில் சொல்லணும். இன்னைக்கு அல்ஹம்துலில்லாஹ் ஆள் வந்திருக்கிறாங்க, எடுக்கிறாங்க, உடனுக்குடனே கிடைக்குது. ஒரு வகையில கேட்டா எங்களுக்கு புது அனுபவம். நீங்க இந்த மாதிரி ஏராளமான விவாதங்கள் செய்து நிறைய பழகி இருப்பீங்க. அதுல ஏடாகூடமான வழிகள்லாம் எப்படி மெயில் வருது மெயில் போறதுங்கெல்லாம் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். அது நடக்குது, உங்களுக்கு அனுபவம் இருக்குது. நல்ல இளைஞர்கள் இருக்காங்க அல்ஹம்துலில்லாஹ். அவங்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா நேரான வழியை காட்டணும் அல்லாஹ்வுடைய கிருபையில அல்ஹம்துலில்லாஹ். அவங்க நல்ல உங்களுக்காக வேண்டி பாடுபடுறாங்க, என்னமோ செய்யறாங்க. அந்த வழியில உங்களுக்கு ஒரு பக்கபலம் இருக்குது. நம்ம அல்லாஹ்வுடைய பக்கபலத்தை வச்சுக்கிட்டு தான் உட்கார்ந்து இருக்கிறோம். அதனால சில இதை வந்து கொஞ்சம் லேட்டா வேண்டாம் எடுத்து கொடுக்கறாங்கன்னு சொன்னா அதுக்குள்ள அவர் பண்றது இவர் ஆக்கும் அப்படி ஆக்கும், பதிலே கிடையாது. இந்த பதில் இப்படித்தான் அவர் பெத்தலாட்டம். அவங்கள்ட்ட அந்த பிரிண்ட் இப்ப கொடுத்துருக்கு அந்த இதை ஏன்ட்ட ஒரு தடவை கொடுத்தாலும் நான் படிச்சு காட்டுவேன். ஒன்னாங்க ஏன் மக்கள் மத்தியில் நிறைய ஆலிம்கள் இருக்காங்க, படிச்சு பார்த்தா தெரிஞ்சிருவாங்க. அவங்கள படிக்க வைக்க ஏன் சிரமப்படுத்தினா, ஃபத்ஹுல் பாரியில 9வது பக்கம் 365வது பக்கம், 9வது பாகம் 365வது பக்கத்துல வஃபில் ஜும்லதி ஃபல்லதி வகா ஃபி ஹாதிஹில் மஸ்அலதி நஸீரு மா வகா ஃபி மஸ்அலத்தில் முத்அத்தி சவான் அனி கௌல ஜாபிரின் அன்னஹா கானத் துஃஅலு ஃபி அஹதின் நபிய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபீ பக்ரின் வஸதின் மின் கிலாஃபத்தி உமர் قال ثم نهانا عمر عنها فانتهينا فالراجح في الموضعين تحريم المتعة وإيقاع الثلاث للإجماع الذي انعقد في عهد عمر. அதுல இன்ஷால்லா கிளிப்ஸ் போடுவாங்க, நீங்க பாடிங்க. இந்த மொழிபெயர்ப்பு இங்க வருது. على ذلك للإجماع الذي انعقد في عهد عمر على ذلك ولا يحفظ أن أحدا في عهد عمر خالفه في واحدة منهما وقد دل إجماعهم على وجود ناسخ وإن كان خفي عن بعضهم قبل ذلك حتى ظهر لجميعهم في عهد عمر فالمخالف بعد هذا الإجماع منابذ له والجمهور على عدم اعتبار من أحدث الاختلاف بعد الاتفاق.
தெளிவான அரபியில படிச்சிருக்கிறேன், தமிழ்ல மொழிபெயர்ப்பு வருது, பாத்துக்கங்க. ஈமான் இப்னு ஹஜர் மேல ஈமான் கொண்டிருக்கிறீங்க, ஏத்துக்கங்க. அருமை சகோதரர்களே, அதே விதமாக இப்போ ஒரு மசாலா ஆரம்பிச்சார். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. நல்ல வேளையா அவர் வாயில காத்து விட்டு வேற மாதிரி காத்து விட்டு காடாம போயிட்டாரு. இந்த ஆக்ட் ஒவ்வொரு இடத்துலயும் எவ்வளவு பெரிய மோசடி இது. தில்லு முள்ளு மக்களுக்கு மத்தியில புக்கஹாக்களையும் பிக்குகளையும் அசிங்கப்படுத்திருக்கான்னு எனக்கு தெரியும். நீங்க சன்னஞ்சனமா எங்க போறீங்கன்ட்டு, அங்கேதான் நானும் வர போறேன். அங்க காட்டுறதுக்கு தானே இந்த மேடை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். வாய்ப்பு கிடைச்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ் பயன்படுத்துறேன். பெருசா சொல்றார், பிக்கு கிதாபுல எழுதி இருக்கிறாங்க, இவர் இப்படி வந்துகிட்டு ஒருத்தன். நானும் அதைத்தான் கேட்டேன். இவனாவது ஒரு ஈமான் உள்ளவன் இந்த பிக்கு கிதாபை படிச்சானோ படிக்கலையோ, தொழுகையை முடிக்கிற நேரத்துல இந்த மாதிரி செய்துட்டு இது வரைக்கும் போயிருக்கிறானா, இது ஒரு அத்தாட்சி. என்னன்னு சொன்னா ஒருத்தனுக்கு அகஸ்து மஸ்தா ஏற்பட்டுருச்சு. அகஸ்து மஸ்தாண்டா என்ன அர்த்தம்? இவர் அம்தனுக்கு வேணும்னே இப்படித்தான் முடிப்பேன் அப்படி திட்டம் தீட்டி அர்த்தத்துல வைக்கிறாரு. அல்ல, அம்தனுக்குங்கிற அர்த்தம் நினைவு இருக்குன்ற அர்த்தம். மறந்த நிலையில தொழுகையில இருக்கிறோம்னு நினைவில்லாம போயிடுறது ஒண்ணு. தொழுகையில இருந்துக்கிறோம் இருக்கிறோம், இந்த நிலையில நமக்கு காத்து பிரியுது என்று நினைவோட செய்யறது. நினைவற்ற நிலையில தற்செயலா தானா போறதுங்கிறது ஒண்ணு, நினைவு இருக்கும் போதே போறது, அந்த அர்த்தத்துல இருந்து அம்தன் சொல்லப்பட்டிருக்கு. இதுதாங்க பெரிய இந்த சொல்ல எங்க பயன்படுத்துறன்னு புரியாததுனாலதான் அந்த 2 கிலோமீட்டர்ல மனுஷன் வேகமா ஓட ஆரம்பிக்கிறது. எதுக்கு சொல்லப்பட்டிருக்கு? அம்தன் அவ் நாசியன்னு வருதுன்னு சொன்னா மறதி இல்ல, நினைவுல இருக்குது, ஆனா ஏதோ நிர்பந்தம் நடந்திருக்கும். இல்லாட்டி எவனாவது எழுதுவானா இப்படி? யாராவது இப்படி ஒரு சட்டத்தை காத்த பிரிய விட்டு நீங்க நழுங்கன்னு செய்வானா? ஒரு காலத்துல செய்ய மாட்டான். நடந்துச்சு மசலா இருக்குதுதான், இல்லன்னு சொல்லல. இப்படி செய்யுங்கன்னு தூண்டி எல்லாரையும் சிரிச்சுக்க, பொட்டுக்கடை இடத்துல வாயில போட்டு திண்டுக்க, வெடி சிரிப்பு சிரி, சௌரியமா இருக்கேன்னு சொல்லு, சலாம் கொடுத்துக்க, கடைசியில போனா போதுன்னு சலாம் விட்டுக்க. இப்படி அந்த இடத்துல இருக்கிறாங்க. ஒரு நேர்மை வேணாம். எந்த கருத்துல தவிலும் பிமாலா யர்தா பிஹில் காயில், ஒரு சொல்ல சொல்லக்கூடியவன் சொல்றான்னு சொன்னா அதுக்கு ஒரு நல்ல அர்த்தம் வைக்கணுங்க, முறையான அர்த்தம். இது என்ன நான் கேட்கறது எனக்கு கூட.